வணக்கம். J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உரிய காலத்தில் பெய்து கெடுப்பது பெய்யாமல் காப்பது எது? விடை மழை. வினாயன் இரண்டு. வேட்டையாட பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய கூரான ஆயுதம் எந்த கல்லால் செய்யப்பட்டது? விடை சிக்கிமுக்கி கற்களால் செய்யப்பட்டது. வினாயன் மூன்று. சிந்து நதி உற்பத்தியாகும் இடம் எது? விடை மானசரோவர். வினாயன் நான்கு. தனி ஊசலுக்கு எவ்வகை இயக்கம் சான்றாகும்? விடை அலைவு இயக்கம். வினாயன் ஐந்து. குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் முறை எது? விடை ஒற்றை மாற்றத்தக்க வாக்கெடுப்பு முறை, ரகசிய வாக்கெடுப்பு முறை, விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வினாயன் ஆறு. முடியாத செயலை முடித்து காட்டுபவர்கள் யார்? விடை பெரியோர். வினாயன் இரண்டு. பெரிய கற்களால் செய்யப்படும் கருவி எது? விடை கோடரி. வினாயன் மூன்று. சிந்து நதியின் மிகப்பெரிய துணை ஆறு எது? விடை சினாப். சினாப். வினாயன் நான்கு. பற்றாக்குறை அல்லது கிடைப்பருமை இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? பற்றாக்குறை அல்லது கிடைப்பருமை இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? விடை லைன்ஸ் ராபின்ஸ். வினாயன் ஐந்து. இவர்களில் யார் குடியரசுத் தலைவருக்கு வாக்களிக்காதவர்கள்? இவர்களில் யார் குடியரசுத் தலைவருக்கு வாக்களிக்க முடியாதவர்கள்? ஏ. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். பி. மாநில சட்டமன்றங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். சி. புதுவை, புதுச்சேரி, டெல்லி ஆகிய யூனியன் பிரதேசங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். டி. நியமன உறுப்பினர்கள். விடை டி. நியமன உறுப்பினர்கள். நன்றி நண்பர்களே.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.